ஊர்மிளாக்கு ஒரு பையன், அதுக்கப்புறம் ஏழு பொண்ணுங்க. ஆனாலும் அவளுக்கு ரொம்பவே கவலை, ஏன்னா அவங்க எல்லாருமே ஹேண்டிகேப்ட். அம்மா தேவி, நீ தான் காப்பாத்தணும். என் பொண்ணுங்களை யாராவது வந்து பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுமா. அவங்க வீட்டுக்கு மருமகளா அவங்கள கூட்டிட்டு போகணும். அவங்கள பார்த்தாலே ரொம்ப கவலையா இருக்குமா. என்ன அக்கா இது, ஏழு பொண்ணுங்களை கூப்பிட்டுட்டு எங்க ரோட்ல கிளம்பிட்ட? அக்கா, ஆமா நீ பாக்கறதுக்கு என் வயசுலதான் இருக்க, ஆனா எப்படிக்கா இவ்ளோ சின்ன சின்ன பொண்ணுங்க இருக்காங்க உனக்கு? அவங்க சின்னவங்க கிடையாது, அவங்களுக்கு வயசு இருபத்தஞ்சு இருபத்தி மூணு அப்படி ஆகுது. ஆனா அவங்க இப்படிதான் குட்டி குட்டியா குள்ளமா இருக்காங்க. என்னது குள்ளமா இருக்காங்களா? அத கேட்டு அந்த ஏழு அக்கா தங்கச்சிங்கள்ல ஒருத்தி இப்படின்னு சொல்றான், ஏன் ஆண்டி குள்ளமா இருக்கிறதுனா எங்க தப்பா? அந்த கடவுள் எங்களை இப்படி படைச்சிருக்காரு. ஆமா, உங்களுக்கு கூட அவ்வளவு பெரிய வயிறு இருக்கு, நாங்க சிரிக்கலாமா? ஆ, பாக்குறதுக்கு தான் குட்டி, பேச்சு மட்டும் பெருசாதான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள், என்ன சமந்தி பொண்ணுங்களை காட்டுறீங்களா இல்லையா? எங்க வீட்டு மருமகள்களை பாக்கணும்னு சொல்லி நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹா, ஏங்கா இதோ வர வைக்கிற இருங்க. என் பொண்ணுங்க நல்லா படிச்சிருக்காங்க, வேலைக்கு போறாங்க, சாம்பிரதாயம் இல்ல பசங்க. அவங்க வந்து நின்னது பார்த்த உடனே அவங்க கோவப்படுறாங்க.
என்ன ஜோக் பண்றீங்களா? நீங்க எதுவும் கொடுக்காம பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போக முடியும்? என்ன விளையாடுறீங்களா? இதெல்லாம் ஒண்ணு எங்களுக்கு தேவையில்ல, வாங்க கிளம்பலாம்.
அட நில்லுங்க நில்லுங்க, தயவு செய்து போகாதீங்கன்னு சொல்றது கேளுங்க. உங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? என்னோட தலையெழுத்து சரியில்லையா, உங்களது சரியில்லையான்னு எனக்கு புரியல. அம்மா, நாங்க என்னம்மா பண்றது? அது எங்க தப்பு இல்ல, அவங்க அப்படி பண்ணா. ஆ, உங்க தப்பு இல்லதான், நீங்க வந்து தரித்திரம் வந்து பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வளரவும் தெரியல. நீங்க ஏன் தான் பிறந்தீங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. என் வயித்துல பிறந்திருக்கீங்கன்னா என்னால நம்பவே முடியல. ஆமா, நான் உங்களுக்கு ஹீல்ஸ் வாங்கி கொடுத்தேன்ல, அதை போட்டுக்கிட்டு வர சொன்னேனே, ஏன் போடல? அம்மா, அத போட்டா எங்களால நடக்க முடியல, அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரி இருந்ததா, அதனால போடல. ஆ, விழுந்தா என்ன செத்துருவீங்களா? கை கால் ஒடிஞ்சிருக்கோம் அவ்வளவுதான். அதுக்குள்ள அவங்க பெத்த பையன் அங்க வரான்.
அம்மா, அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கம்மா. நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நானும் எவ்வளவு நாள் தான் இங்கேயே தனியா இருக்கிறது. இங்க பாருங்க, நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், நீங்களே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ஊர்மிளாவோட பையன் விரும்பின பொண்ணாகிய ஷீதல் கே கொடுத்து அவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா. இங்க பாருங்க, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அவன் கல்யாணத்துல எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். அங்கங்க சுத்தாம வேலைங்க செய்ய ஆரம்பிங்க, சரியா?
நான் நம்மளோட அண்ணிய நல்லா பாத்துப்பேன். வேற அவங்கள மாதிரி அண்ணி கிட்ட சண்டை போட மாட்டேன், நல்லா பாத்துப்பேன். எல்லாரையும் விட்டு நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல, நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். ஆ, ஆனா அண்ணாவும் அம்மா பண்ற மாதிரி அவங்களும் நம்ம வெறுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்படி அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. இப்படியே ஒரு நாள் அந்த கல்யாண நாள் கூட வந்துடுச்சு. நல்ல கல்யாணமா நடக்குது. வீட்டுக்கு மருமக வரான்னு தெரிஞ்சதோ ஊர்மிளா எல்லா பொண்ணுங்களையும் ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ணிடுறா. நாம என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, நம்மள ஏன் அம்மா இப்படி கட்டி போட்டிருக்காங்க? ஆமா, மொத தடவை நம்ம வீட்டுக்கு அண்ணி வராங்க, இன்னொரு தடவை நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா கிடைக்காது. நம்ம போய் தான் பார்க்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சீக்கிரமா அவங்க வெளியே போறாங்க. ஆ, அண்ணி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, நாங்க தான் இந்த வீட்டோட பொண்ணுங்க. எங்க எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய தட்சிணை கொடுத்துட்டு பிறகுதான் நாங்க உங்க எல்லாரையும் உள்ள விடுவோம். ஷீதல் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறா. ஆனா அவங்க அத்தைக்கும் அவங்க புருஷனுக்கும் இது பிடிக்கவே இல்ல.
அவங்கள வீட்டை விட்டு போக சொன்னது யாரு?
மறுநாள் கோமல் எல்லாருக்காகவும் டீ வச்சுக்கிட்டு இருப்பா. அந்த நேரத்துல தெரியாம பை மிஸ்டேக் பாட்டில் கீழே விழுந்து உடைஞ்சிடுது. அதுக்குள்ள அவங்க அம்மா அங்க வராங்க. எல்லாம் நாசனம் ஆக்கிட்டியாடி, தரித்திரம் தரித்திரம் டீ நீ. இங்க இன்னைக்கு உங்க அண்ணி மொத நாள் வந்து சமைக்க போறா, அவ வரத்துக்கு முன்னாடியே பாட்டில ஒடிச்சிட்டியா, எல்லாம் தரித்திரம். நீங்க பொறந்ததே தரித்திரம், நீங்க பண்ற வேலையும் அப்படிதான் இருக்கு. ஐயோ அத்தை, ஏன் அப்படி திட்டுறீங்க? தெரியாம தானே கீழே போட்டா. பரவாயில்ல விடுங்க அத்தை, தயவு செய்து அப்படி பேசாதீங்க. அட உனக்கு அவங்கள பத்தி தெரியலமா. இந்த வீட்டை எல்லாரும் ஹேண்டிகேப்ட் வீடு ஹேண்டிகேப்ட் வீடுன்னு கூப்பிடுறாங்க. எல்லாரும் துரதிருஷ்டம்னு கூப்பிடுறாங்க. வீட்ல இருக்கிறவங்களே அவங்கள எப்படி அவமானப்படுத்துனா அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க அத்தை? தயவு செய்து விடுங்க, கவலைப்படாதீங்க. இனிமே வீட்டு வேலை எல்லாமே நான் பாத்துக்கிறேன், சரியா? அந்த வீட்ல அவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிறது அவங்க அண்ணி மட்டும்தான். இங்க பாருங்க அண்ணி, எங்களுக்கு கல்யாணம் பண்ணவே பிடிக்கல. ஒரு ஒருத்தரும் ஏதாவது திட்டிட்டு எங்களை அவமானப்படுத்திட்டு போறாங்க. ஆ, அந்த கதையை விடுங்க. எங்களை எப்ப நீங்க அத்தையாக்க போறீங்க? ஆஹா, நீங்க சொன்னது உண்மையாக போகுது. கொஞ்ச நாளே நீங்க அத்தாக போறீங்க. என்ன சொல்றீங்க? கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாவ். நாங்க இனிமே உங்களை நல்லா பாத்துக்கிறோம், ஒரு வேலையும் நீங்க பண்ணக்கூடாது, சரியா? அப்படின்னு சொல்லி அவங்க போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்க அண்ணா வந்து பாத்துடுறாரு.
ஏய் சீக்கிரம் சீக்கிரம், இங்க பாருங்க, உங்க நிழல் கூட குழந்தை மேல பட வேண்டாம். குழந்தை உங்களை மாதிரி குள்ளமாயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இனிமே நாங்க அண்ணி கிட்டயே போக மாட்டோம், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கவலையா போயிடுறாங்க. ஏய் இங்க பாருடா, ஏதாவது கண்ணு தெரியாதவன் கால் இல்லாதவனை கூட்டு வந்து கல்யாணம் பண்றா, இல்லனா இவங்க வீட்டுக்குள்ள ரொம்ப இம்சியா இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
ஆனா ஷீதல் மட்டும் அத பத்தி ஒத்துக்கவே மாட்டா. ஆனா அவ சொல்ற பேச்சு அங்க யாருமே கேட்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அத பார்த்து தாங்க முடியாம அவ போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுறா.
ஏய், இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுங்க. இல்ல, என்ன விட்டுருங்க.
ஐயோ, தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நாங்க பண்ணது ரொம்ப தப்பு. ஆமா ஆமா சார், விட்டுடுங்க. அவங்க என்னோட அம்மாவும் அண்ணாவும் தான், என்ன பண்றது? ஆமா விட்டுருங்க சார். அவங்க சொன்ன உடனே போலீஸ் அவங்கள விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. பாத்தீங்களாங்க, அவங்க எவ்ளோ நல்லவங்கன்னு சொல்லி இவ்ளோ அநியாயம் நீங்க பண்ண பிறகு கூட உங்களை விட்டுரு சொல்லிதான் வேண்டிக்கிறாங்க. நீங்க ஏன் இப்படி அநியாயமா நடந்துக்கிறீங்க? அவங்க அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க எல்லார்கிட்டயும் ரொம்பவே மன்னிப்பு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க.
ராம்பூர் ஊர்ல காத்தால நாலு மணிக்கே ஒரு பெரிய வீட்ல ஆரத்தி சத்தம் தெருவெல்லாம் கேக்கும். ராஜ் ராணிக்கு முப்பத்தாறு மருமகங்க. அவங்க தினமும் நாலு மணிக்கு கடவுளுக்கு பூஜை பண்ணுவாங்க. அத்தை எந்திரிச்சிட்டீங்களா? நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா. எங்க வீட்ல நாலு மணிக்கு பூஜை நடக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. நன்றிமா. அதுக்கப்புறம் எல்லா மருமகளும் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. மருமகளே, நீங்க ரெண்டு பேரும் எங்கிருந்து காய்கறி வாங்கிட்டு வரீங்க? இப்போ கடை கூட திறந்திருக்காது. கடைக்கு போய் யார் அந்த பழைய காய்கறி வாங்கிட்டு வருவாங்க? மோகன் அண்ணா கிட்ட வாங்கிட்டு வந்தோம். அவரு நாலு மணிக்கே எந்திரிச்சு வயல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறியை எடுத்துட்டு வருவாரு. அத மண்டியில எடுத்துட்டு போய் விப்பாரு. நாங்க நேரா அவர்கிட்டயே வாங்கிக்கிறோம். பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு எல்லா காய்கறியும். கீரைங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சொரக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்க. நேத்து கத்திரிக்காய் சாப்பிடணும்னு சொன்னீங்க இல்லையா, அதனால. அவங்க பேசும்போதே இன்னொரு மருமக பூஜா அங்க வந்தா. அத்த, நீங்க சீக்கிரமா போய் குளிங்க. உங்களுக்கு வெந்நீர் வச்சிருக்கேன், அதோட அயன் பண்ண துணியும் வச்சிருக்கேன். லதா தேவி குளிக்க போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க வந்தப்போ டேபிள்ல அவங்களுக்காக முப்பத்தாறு வகையான சாப்பாடு இருந்தது. சரி, கொஞ்சம் டிவி போடுங்க. டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுறது நல்லா இருக்கும். அப்போ கரண்ட் போயிடுறது. அட, கரண்ட் போயிடுச்சு, நான் விளக்கு ஏத்துறேன். அப்ப பூஜா விளக்கு ஏத்துறா. அந்த வெளிச்சத்துல ஒரு மருமக பாடுறா. கொஞ்சம் பேரு டான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஆடி பாடணுமா அத்த? ஆமாமா, உங்க மாதிரி மருமகங்க இருந்தா நல்லா தானே இருக்கும். அவங்க அப்படி சொன்னதும் நிதானமா எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க கனவு கலைஞ்சு போச்சு, நாசமா போச்சு. மருமகங்க எங்க இருக்கீங்க? அப்படியானா இவ்வளவு நேரம் கனவுதான் கண்டனா? ஆனா நல்ல கனவுமா. லதா தேவிக்கு ஒரே பையன் அஜி. அவனுக்கு எந்த மாதிரி பொண்ணு தேடினாங்கன்னா அவளுக்கு முப்பத்தாறு குணங்க இருக்கிற மாதிரி. ஜோஷரே, எனக்கு எந்த மாதிரி மருமக வேணான்னா அவ நல்லா சமைக்கணும், நல்ல பூஜை பண்ணணும், பாடணும், ஆடணும், எல்லாம் தெரியணும். அதோட பெரியவங்களையும் மதிக்கணும்.
எல்லாம் சேர்த்து தெரிஞ்சுக்கங்க. முப்பத்தாறு குணங்க இருக்கிற மருமக வேணும்.
இங்க பாருங்க, ஒரு நல்ல குணம் இருக்கிற பொண்ணு. பொண்ணோட ஜாதகம் சாக்ஷாத் லக்ஷ்மியோட ஜாதகம். எல்லா பொருத்தமும் நல்லபடியா பொருந்திருக்கு தெரியுமா? ஜோடி சூப்பரா இருக்கும்.
அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடக்குது. பொண்ணு பாக்குற சாங்கியத்துக்கு அப்புறம் நிச்சயமாகுது. நிஹாரிகா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வரா. அவங்க மாமியார் கையில ஆரத்தி வச்சுக்கிட்டு அவளை வரவேற்கிறாங்க. அப்ப சொல்றா, ஐயோ எவ்வளவு வேக்குது, யாராவது ஏசி போடுங்க, இல்லன்னா நான் மயங்கிடுவேன் அப்படி சொல்லி நிஹாரிகா கூங்கட்டை எடுத்துடுறான்.
ஐயோ கடவுளே, இப்படி ஆயிடுச்சே. ஐயோ கடவுளே.
சாரி மாமா, தெரியாம நடந்துடுச்சு. சரி பரவாயில்ல, போ போய் ரெஸ்ட் எடு, டயர்டா இருப்ப. நாளைக்கு உன்னோட முதல் சமையல் சாங்கியம் இருக்கு. அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அடுத்த நாள் நிஹாரிகா ஸ்லீவ்லெஸ் வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டு அங்கிருந்து வரா. குட் மார்னிங் அத்தை, காஃபி இருக்கா? இல்ல மருமகளே, நான் காஃபி குடுக்க மாட்டேன். எனக்காக டீ பண்ணிடுமா? நான் உங்களை பண்ண சொல்றேன். என்ன நான் பண்ணணுமா? நீதான் பண்ணணும் இல்லையா? நீ வீட்டு மருமக. ஆனா எனக்கு சமைக்க வராது. ஆ வராதா? அட கடவுளே, நான் ஏமாந்து போயிட்டேனே. முப்பத்தாறு குணம் இருக்கிற பொண்ணை கேட்ட இவளுக்கு ஒண்ணு கூட இல்லையே. உனக்கு டீ போடவே தெரியாதுன்னா எங்கத்துல இருந்து சமைக்க போற? லதா மருமகளுக்கு டீ போட கத்து கொடுக்கறாங்க. இப்போ டீ சக்கரை போடு. நிஹாரிகா பாட்டில் பூரா கொட்டிடுறா. அட கடவுளே, இந்த முட்டாள் பொண்ண ஏன் தலையில ஏப்பா கட்டுன? மருமகளே, வெளிய போய் நீ கிளீனிங் வேலைய கவனி, நான் இத பாத்துக்கறேன். சரிங்க அத்த. இப்போ லதாவே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே மூணு மாசம் ஆயிடுச்சு. ஒரு நாள், அட கிச்சன் கிளீன் பண்ண லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் சமைச்சிடுற. அப்போ நிஹாரிகா அவங்க கைய பிடிச்சுக்கிட்டு டைனிங் டேபிள் கிட்ட கூட்டிட்டு போறா. இதையெல்லாம் யாரு பண்ணதுமா?
அம்மா, இது உன்னோட மருமக தான் பண்ணது. இப்போ நம்புறல்ல, உங்க மருமக எல்லா குணமும் இருக்கிறவ.
இத கேட்டு லதா தேவி கண்ணுல தண்ணியே வந்துடுச்சு. அப்புறம் அவங்க சொல்றாங்க, நல்லா இரு மருமகளே. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அத்தை. எனக்கு எல்லா வேலையும் நல்லா சொல்லி கொடுத்தீங்க. இப்போ என்ன முப்பத்தாறு குணம் இருக்கிற மருமகளா தயார் பண்ணிட்டீங்க. நிஹாரிகா வீட்டு ஆளுங்க அவ சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ நிஹாரிகாவும் முப்பத்தாறு குணம் இருக்கிற மருமக ஆயிட்டா. எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறா.